தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருப்பத்தூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த கந்திலி ஒன்றியத்தின் சார்பாக மாபெரும் கழக கொடியேற்றும் நிகழ்ச்சியும் மற்றும் கொரோனா காலத்தில் உயிரை பணயம் வைத்து மக்களுக்கு சேவை செய்த துப்புரவு பணியாளர்கள், செவிலியர்களுக்கு மற்றும் காவல்துறைக்கு சிறப்பு பரிசு வழங்கும் விழாவும் நடைபெற்றது. தலைமை மாவட்ட செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் ஒருங்கிணைந்த கந்திலி ஒன்றிய பகுதியில் கழக கொடியேற்றம், கொரோனா காலத்தில் மக்களுக்கு உதவியாக இருந்த செவிலியர்கள் மற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு பதினைந்தும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. திருமதி அன்னியார் அவர்களுக்கு தாய் மாவட்டத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்பட்டது. ஒருங்கிணைந்த கந்திலி செயலாளர்கள் தலைமையில் கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி கார்த்திக் செல்வன், கந்திலி வடக்கு ஒன்றிய செயலாளர் வ யோகநாத், கந்திலி தெற்கு ஒன்றிய செயலாளர் G Jamal, C S Saravanan, மாவட்ட நெசவாளர் அணி துணை செயலாளர் வி என் பிரகாஷ், பொதுக்குழு உறுப்பினர் எல் குணபாலன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் உமாபதி, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சந்தோஷ்குமார், கந்திலி வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் டி சரவணன், முன்னாள் ஒன்றிய தலைவர் captain Ramesh, R Tamilan, R captain, பொருளாளர் பி மோகன், துணை செயலாளர்கள் M Murugesan, M Vallarasu, S Manikandan, ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி K Ganapathi, V Srinivasan, S Sathyamoorthy, Kandhili கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் எஸ் சுகு, பொருளாளர் கே சுதாகர், கிழக்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி எல் மேகநாதன், குமரேசன் பிரபு, கந்திலி தெற்கு ஒன்றிய பொருளாளர் பி மாது, கந்திலி தெற்கு ஒன்றிய துணை செயலாளர்கள் எல் ஹரி, சி சரஸ்வதி சிங்காரவேலன், சு பள்ளிப்பட்டு ஊராட்சி செயலாளர் வீரபத்திரன், மகளிர் அணி நிர்வாகிகள் R Indumathi Ramesh, R Nadiya Ramesh, K Nithya Karthik Selvan, M Shanthi Vidya Mahendran, T Latha Thirumurugan மற்றும் சார்பு அணி கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். சத்தியத்தை ஜனம் காத்து வரும் அந்த மனசு எல்லாம் பூவில்லையா அதுல நீ.
இருக்கோம். அந்த கொரோனா காலத்துல தங்கள் உயிரை பணயம் வைத்து மக்களை காப்பாற்றிய காவலர்கள் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் அனைத்து துறை சார்பாக அனைவருக்கும் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக பாராட்டி அவர்களுக்கு சிறப்பு பரிசு இன்றைக்கு நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்துல வழங்க இருக்கிறோம் என்பதை சந்தோஷமா சொல்றேன். இந்த விழாவை ஏற்பாடு செய்த நமது கந்தி கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்தி செல்வன் அவர்களுக்கும், யோகநாத் அவர்களுக்கும், ஜமால் அவர்களுக்கும், நமது மாவட்ட செயலாளர் ஹரி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருக்கும் முதல் கண் என்ற நன்றியையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல நாள்ல உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்க எல்லாருடைய கேள்வி கேப்டன் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். கேப்டன் நல்லா இருக்காரு, உங்க எல்லாரையும் கேட்டதாக சொல்ல சொன்னார். காலையில இருந்தே வீட்டுல இருந்து கேப்டன் தொலைக்காட்சி மூலமாக இன்றைய நிகழ்ச்சிகள் அத்தனையும் நேரடியாக லைவ் டெலிகாஸ்ட்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. நான் ரெண்டு மூணு வாட்டி தலைவரோட பேசிட்டு தான் இப்ப உங்க முன்னாடி நிக்கிறேன். உங்க எல்லாரையும் கேட்டதா சொல்ல சொன்னாரு. தலைவர் நல்லா இருக்கார். இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது யாரால்? நமது தலைவர் அவர்கள். ஒரு இந்தியாவில உலகத்திலேயே ஒரு நல்லவர் இன்னைக்கு இருக்கிறாருன்னா அது நம்ம தலைவரை தவிர வேற யாரையும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. நீங்க எல்லாரும் தைரியமா இருங்க. தலைவர் எந்த நோக்கத்துக்கு இந்த கட்சியை ஆரம்பிச்சாரோ தெய்வத்தினுடைய அருளாலும் மக்கள் ஆதரவோடும் நிச்சயமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது மக்களுக்காக தான். அதை நிச்சயம் நாம் அடைவோம் என்பதை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். நேர நேர்மையான ஒரு ஆட்சி நிச்சயம் நம்ம கொண்டுட்டு வருவோம். இருக்க இருப்பிடம், குடிக்க தண்ணீர், உணவு, மருத்துவம், கல்வி இலவசமா நம்ம தருவோம். அதனால டாஸ்மாக் கடைகளை ஒழிக்கிறது தான் நம்மளுடைய லட்சியம். எனவே நல்லதொரு எதிர்காலம் நமக்கு இருக்கு. தைரியமாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எந்த விதமான மனக்கசப்புக்கோ எந்த விதமான ஒரு இடத்தையோ நீங்க விடாம அனைவரும் ஒற்றுமையாக பாடுபட்டால் நாம் அடைய போகும் இலக்கு வெகு விரைவில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் கேப்டன் சார்பாக, நம்ம கட்சி சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு, வீழ்வது நாமாக இருப்பனும் வாழ்வது தமிழாக இருக்கணும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லி நமது முரசு கடவுள் அருளோடும் மக்கள் ஆதரவோடும் எல்லாம் நல்லதே நடக்கும் என்று கூறி உங்களிடம் வணக்கம்.
இங்க இங்க வண்டி எடு.